தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி இன்று முதல் முழுவீச்சில் தொடங்குகிறது. வாக்காளர் பட்டியலில் தகுதியானவர்கள் அனைவரையும் விடுபடாமல் சேர்ப்பது, உயிரிழந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள், இரட்டை பதிவு கொண்டவர்களின் பெயர்களை கண்டறிந்து நீக்குவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு சிறப்பு தீவிர திருத்தப் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இந்த அடிப்படையில் பீகாரில் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் பல்வேறு முறைகேடுகள் எழுந்த நிலையில் தமிழகம், புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பனிரண்டு மாநிலங்களில் இன்று பணிகள் தொடங்கப்பட உள்ளன. ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் வீடு வீடாக அலுவலர்கள் வந்து விண்ணப்ப படிவங்களை வழங்கி பூர்த்தி செய்து பெறும் பணி தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இன்று முழு வீச்சில் தொடங்குகிறது. டிசம்பர் நான்காம் தேதி வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக வந்து கணக்கெடுப்பு பணிகளை மேற்கொள்வார்கள். அப்போது அனைத்து வாக்காளர்களுக்கும் பகுதியளவு முன் நிரப்பப்பட்ட கணக்கெடுப்பு படிவத்தின் இரண்டு பிரதிகளை வழங்குவார்கள். அந்த படிவத்தை வாக்காளர்கள் நிரப்பி வழங்க வேண்டும். அதன் அடிப்படையில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதில் உள்ள பிழைகள் திருத்தம் செய்யப்பட்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் எனவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை தலைமை தேர்தல் அலுவலர் அவர்களின் அறிவுரையின்படியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதியினை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தினை மேற்கொள்ள ஏதுவாக கீழ்கண்டவாறு கால அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருபத்தேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று உள்ள வாக்காளர்களின் விவரம். திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்த வாக்காளர்கள் பதினாலு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தஞ்சு. அதில் வந்து ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி இருபத்தி ஆறு, பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பது, மூன்றாம் பாலினத்தவர் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது.